அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அபிராம பட்டர் தன்னுடைய அபிராமி அந்தாதியில் அறுபத்தி ஓராவது பாடலிலே மாயை விலகி அம்பிகையின் உண்மையான இயல்பை அறியும் அறிவு பெற்றதை விளக்குகின்றார். நாயினும் கீழான இச்சிறியேனை ஒரு பொருட்டாக மதித்து நீயே விரும்பி வந்து என்னை ஆண்டு கொண்டாய் என்று சொல்கின்றார். பாடல் இது. நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய், நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய், என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே என்கின்றார். மாணிக்க வாசகர் திருவாசகம் முழுவதும் தன்னை ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு என்றும் ஞாயிற்கு அடியேன் என்றும் தன்னை நாயை விட கீழானவன் என்று தன்னைத்தானே தாழ்த்தியே பாடியுள்ளார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை என்று ஏழாம் திருமுறையில் பல இடங்களில் நாயை உவமைப்படுத்தி பாடியுள்ளார். திருப்புகழில் அருணகிரிநாதர் பல பாடல்களில் நாயேன் என்று தன்னை நாய்க்கு உவமைப்படுத்தி பாடியிருப்பார். அருளாளர்கள் எல்லாம் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகே, அதுவும் இறைவன் அடியெடுத்து கொடுக்க இறைவன் அருளால் பாடல்களை பாடியுள்ளனர். அப்படி இருந்தும் அவர்கள் இறைவன் அருளை பெற்றவர்கள் என்று ஆணவத்தோடு எங்குமே சொல்லிக் கொள்ளவில்லை. அவர்கள் இறைவன் அருளை உணர்ந்தவர்கள், இறைவன் ஆற்றலை கண்ணார கண்டவர்கள். இறைவனுக்கு முன் நாமெல்லாம் ஒன்றுமே இல்லை. அணுவுக்குள் அணுவாக இருக்கும் இறைவனுக்கு முன் துகளின் ஒரு சிறு துளி என்று உணர்ந்தவர்கள். அபிராம பட்டரும் அந்த அருளாளர்களைப் போன்றே நாயை போன்ற இந்த சிறியேனையும் ஒரு பொருட்டாக மதித்து என்னை நீயே விரும்பி வந்து உன்னை தவிர வேறு நினைவு என்பதே எனக்கில்லாமல் என்னை ஆட்கொண்டு அருள் புரிந்தாய் என்று சொன்னவர் அடுத்து பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்கிறார். நாம் எல்லாம் நினைப்போம், இப்போதுதான் நாய் என்றார், அதற்குள் பேய் என்கிறாரே எதற்காக என்று. அதாவது நாம் என்ன செய்கிறோம், என்ன சிந்திக்கிறோம் என்ற உணர்வில்லாமல் பேய்த்தனமாக அம்பாளை உள்ளபடியே அறிந்து கொள்ளும் அறிவை தந்தாய் என்பதையே குறிப்பிடுகின்றார். விரும்பி நீயே வந்து என்னை ஆட்கொண்டது மட்டுமல்லாமல் உன்னுடைய இயல்புத்தன்மையை உணர்ந்து கொள்ளும் அறிவையும் தந்தாய். நீ வெறும் சிலையாக இல்லாமல் உயிரோட்டமாக எப்படி இருக்கின்றாய், என்ன நினைக்கின்றாய், என்ன சொல்கின்றாய் என்பதையெல்லாம் உன்னை உள்ளபடியே உணரும் அறிவையும் கொடுத்து விட்டாய். நான் எவ்வளவு பெரும் பாக்கியம் பெற்றேன். இதை என் போன்ற சாதாரண மாணவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. தாயே, மலைய மலையரசனாகிய பர்வதராஜனின் திருமகளை, மலைமகள் என பெயர் பெற்றவளே, தன் அடியார்கள் மீதுள்ள கருணையினால் சிவந்த கண்களை உடைய திருமாலின் திரு தங்கச்சியே, உன்னையின்றி யாரறிவார் என்னை என்று நம்மை நாமே அறிந்து கொள்ளும் பொருட்டு இப்பாடலை பாடியுள்ளார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.